السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا مُحَمَّدًا أبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد في القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم ولا تصلی علی احد منهم ما قد ادغا ولا تقود الا خبره قال النبي صلى الله علیه وسلم والذي نفسي بيده ما تلقى الشیطان صادق التجنت قد الا سمعت التجنت به ابدك او كما قال عليه الصلاه والسلام صدق الله الذي صلى رسوله النبي الكريم سبحان اللہ ان لنا علماء انبتنا انت الفه الہی عظیم پر میرے سینے میں درد ہے اور شکری اپنی وقت قدرت میں حساب ہی ایک ہو ہوگی کہ یہ نہیں سکتا مستطابہ اما توتی کی اللہ کو نے

நாற்பத்தி துவக்கத்தை ஓரிரு நாளாக ஓரிரு நாட்களில் மறையவிருக்கிறோம் ஆண்டுநாயன சொல்வதாக சொல்லமாக சொல்ல அவர்கள் மக்காவின் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலங்களில் வசித்த பிறகு மீதி உண்டான பத்தாண்டு காலங்களில் மதீனாவில் செல்லும் சொல்லவர்கள் வசிக்கிறார்கள் நவிகளாவுடைய பெரும்பான்மையான சாதனைகள் நாற்பது வயதில் நகைத்துவம் பெற்று பதிமூன்று ஆண்டு காலங்களில் ஐம்பத்தி மூன்று வயது வரை செல்லவாக்கு வைத்த சின்னவர்கள் மக்காவில் வசத்திருந்தாலும் கூட பத்தாண்டு காலங்களில் காலங்கள் மதீனாவுத்தொடர்ந்து பிறகுண்டான பத்தாண்டு காலங்களில் நிகழ பெருமான செல்வாக்குவதில் அவர்களுடைய சாதனைகள் அகலமிதமானவை அந்த நாட்களை நினைவுகூறும் விதத்தில் தான் சரி நான் உமரவி அபாபு சாராபோ அவர்களுடைய ஆட்சி காலத்தை இஸ்லாமியர்களுக்கு தெரிந்து ஒரு நாட்காட்டி தேவையை என்கிற அடிப்படையில் சகாபாத்தவி எல்லோருடைய தோற்பித்த கருத்தோடு ஹிஜினி என்கிற இந்த புத்தாண்டு நடைமுறைக்கு வருகிறார் என்னென்னா உமரவியலாபு சாரா அவர்களை மறந்து விட்டு உமரவியல்ல அவர்களை தூரமாக்கி வைத்துவிட்டு இஸ்லாமிய எதிரியை எழுதி பார்க்க முடியாது பல விஷயங்களிலும் செய்தர் அவர்கள் தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதை தமிழ்நாடு சூழ்நிலாமையை தரம் பிடித்து இஸ்லாத்தை கொண்ட உமரவியாத்தலாம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே இஸ்லாம் தலை தோன்றுவதற்குண்டான சட்ட திருத்தங்களில் இஸ்லாம் முன்னேறுவதற்குண்டான வாய்ப்புகளில் இன்னும் சொல்ல போனால் பல நேரங்களில் அல்லாமினுடைய வார்த்தைகளை உணர்ந்த நாம தலாம் அவர்கள் தன்னுடைய நாவினால் ஒடிந்த நிகழ்வுகளை சொல்லி காட்டுவார்கள்

அந்த வழியில் சைத்தான் நடப்பதில்லை அவன் உமர் நடக்கும் வழி அல்லாத வேறு வழியை சென்றெடுத்துகிறான் எதிர் வெகேந்திரமான சொன்னது அக்கால சைத்தானுக்கும் இக்கால சைத்தான்களுக்கும் கொள்கும் உமரவிருந்தாலும் தான் அவனுடைய வழி என்றாலே அது புதிய வழி போன்றும் உணரவில் இருந்தால் தானால் அவர்கள் காட்டியது என்றாலே அது மார்க்கம் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள்

உமரவியல் தனால் அவர்களை பற்றி பேசுவதை அதிகமாக்குங்கள் அதிகமாக உமரவியல் அவர்களை பற்றி பேசுங்கள் உமர் இதா எங்கெல்லாம் உமர் பேசப்படுவாரோ உமரவரை பற்றி பேசப்படுமோ அது எல்லாம் நிச்சயம் நீதத்தை பற்றி பேசப்படும் உமர் என்றாலே ஞாபகத்துக்கு வருது உமரவியல் அவத்தானுடைய நீதம்தான் அது தான் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் மார்க்க அடிப்படையில் நீதத்தை சத்தியத்தை விட்டு கொடுக்காதவர் அமரவிய அவர்கள் எங்கெல்லாம் நீதம் பேசப்படுமோ அங்கெல்லாம் அல்லா பேசப்படுவார் நீதத்தை கற்றுத்தந்தவர் நீதமானவர் அல்லா அல்லாவை போல நீதமானவர்கள் யாரும் இல்லை எனவே உமரை பற்றி நீங்கள் அதிகம் பேசுங்கள் உமர் எங்கெல்லாம் பேசப்படுகிறாரோ அங்கெல்லாம் மீதம் பேசப்படும்

உனக்கு பிரியமான உனக்கு மிக மிக பிரியமான அப்ப இணைக்க உனக்கு மிக மிக பிரியமான இரண்டு நபர்களில் ஒருவரை கொண்டு நீ இந்த வார்த்தைப்படுத்துவாய் இது இஸ்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கேட்கிறவங்க பலஸ்தீனுக்காக காஷ்மீருக்காக எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் நசுக்கப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் அல்லாவிடத்தில் கேட்கிறது யாழ்லா இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் காப்பாயாக இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் கண்ணியப்படுத்துவாயாக அல்லாட்ட கேட்கிறோமே கண்மணி நாயகன் செல்லல்லா அலே செல்லவர்கள் அப்படி கேட்டார்கள் யாழ்லா இஸ்லாத்தை நீ கண்ணியப்படுத்துவாயாக காப்பாற்றுவாயாக யாரை கொண்டு உனக்கு பிரியமான இரண்டு நபர்களில் ஒருவரை கொண்டு தி அபிஜகை அவர் அமர்ந்த சட்டாக ஒன்று அபிஜகளை கொன்று அல்லது உமர்ந்த சட்டாக அவர்களை கொண்டு இதை சொல்லிவிட்டு செல்லலாருக்கு செல்வார்கள் அல்லா ஜல சாணத்துல உமரதுல் ஹத்தாபை அதிகம் புரியப்பட்டான் எனவே அவரை இஸ்லாத்திற்காக தேர்ந்தெடுத்தார் அபூஜகலா உமரா இருவரில் ஒருவரை கொண்டு இந்த இஸ்லாத்தை வெளிப்படுத்து என்று நபிகள் நாயகம் ரசூதுல்லாஹ் செல்லலாம் வரை தன் வாய் திறந்து கேட்டு அல்லாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அல்லா எனக்கு மிக பிரியமானவர் இவர் என்று பறைசாற்றும் விதமாக

அவர்கள் நபிமார்கள் எல்லாம் அல்ல அவர்கள் நபி அல்ல ஆனால் நபித்துவத்தின் விஷயங்களை அவர்கள் பேசுவார்கள் அவர்கள் நதி அல்ல நபியாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை ஆனால் ஒரு என்ன செய்வாரோ ஒரு நதி என்ன பேசுவாரோ ஒரு என் நதி என்ன சாதிப்பாரோ அதையெல்லாம் செய்யக்கூடியவர்களாக சில மனிதர்கள் அக்காலத்தில் இருந்தார்கள் என்னுடைய உண்மத்தை அப்படி ஒருவர் இருக்கிறார் என்றால் என்னுடைய உண்மத்தை நதித்துவத்தை பேசுகிற ஒருவர் இருக்கிறார் என்றால் அது உமராக இருக்க இருக்கக்கூடும் என்றார்கள் தமிழிநாயக செல்லவர்கள் ஒடுப்பதின ஆனரது எல்லாம் சிலவர்கள் தெளிவாகவே சொல்கிறார்கள் சமீப ரசூனல்லா செல்லவாங்க செல்லம் எப்போ நதிகளால் செல்ல நான் கேட்டிருக்கிறேன் எனக்கு பின்னால் நபிமார்கள் கிடையாது நான் இறுதி நடி நான் தடைசி நடி இறுதி தூதல் எனக்கு பின்னால் நபித்துவம் யாருக்கும் கொடுக்கப்படாது யாரும் நபியாக வரப்போவதில்லை ஆனால் லக்கான நின்பாதி நபிகள் எனக்கு பின்னால் ஒரு நபி இருப்பதாக இருந்தால் லக்கானோ மருதனல் சத்தா அது உமருகலு சத்தா ரவியல்லாஹு சாலான்னு அவர்களாக இருக்கும் என்ன ரீசன் ஆயிருந்த சூகல்லாவி செல்லல்லாஹு வரை செல்ல அவர்கள் இங்கே உமரவியல் லாவுசாலா அவர்களே சஹாபா கருவே அஜந்துத் சஹாபா மிக உயனரமான தரத்தை பெற்ற சஹாபியாக அஸ்தாபிய கூனல் அப்தலூன் என் அல்லாஹ்லஷான குருத்தால குர ஆவி மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நதிகளாவோடு முதன்முறையாக கொண்டு வந்தவர்கள் என்று அல்லா சொல்கிறார் கட்டுப்பட்டேன் முபசரா என்று இந்த உலகத்திலேயே இவர் சொர்க்கவாதி என்று கமலி நாயகர்வாதி அறிந்து செல்லம் அவர்களால் நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சகாபிகளில் ஒரு சகாபியான அல்லதுமர்வு அவர்கள் இந்த உலகத்தில் எனக்கு பின்பு நபி வருவதாக இருந்தால் அது உமராத இருக்க கூடும் என்று சொன்னவர் கலாம் அவர்கள் இஸ்லாத்தினுடைய நான்கு ஹலீஃபாக்களில் மிக மிக முக்கிய ஹலீஃபாவாக இஸ்லாம் மிக வேகமாக பரவியது உமரது தன்னுடைய ஆட்சி காலத்தில் அப்படிப்பட்ட சிலாபத்துக்கு சொந்தக்காரரான அது துமரில் லா கலாம் அவர்கள் ابن عمر رضی اللہ <سؤال> تعالی <سؤال> عنہ روایت کرتے ہیں حضرت حدیث سے صلی اللہ علیہ وسلم ان اللہ تعالی <سؤال> جعل الحق علی لسانی عمر وقلبی میں کہہ رہے ہیں اللمع صحیح حدیث مستفد علیہ ان مقاری مسلم ترمذی ابن عمر کی حدیث ہے ان اللہ تعالی جعل الحق علی لسانی عمر وقلبی அல்லாஹ் சத்தியத்தை உமருடைய நாவில் வைத்திருக்கிறார் உமர் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசினால் அது சத்தியமாக இருக்கும் அது உண்மையாக இருக்கும் கல்வியில் உமர் ஒன்றை நினைத்தால்

உமரவியல்லாவுத்தாளான் அவர்கள் இந்த அதிசை மீட்பிக்கும் விதமாக சத்தியம் உமருடைய நாவில் நடனமாடுகிறது என்கிற தனவாங்களுடைய வார்த்தையை மீட்பிக்கும் விதமாக பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் சொன்னதை அப்படியே ஆமோதித்து அல்லாதுடைய வசனத்தை இறக்கி வைத்திருக்கிறார் உமரவியலாவுக்கு சொல்கிறார்கள் அல்லாஹ் மூன்று விஷயத்தில் நான் அல்லாவோடு ஒத்து போனேன் அல்லாவை என்ன நினைத்தாரோ அதை நான் நினைத்தேன் பட்டியலிடுகிறார்கள் பத்துக்கும் மேற்பட்ட விஷயங்களில் அதே தொடர்பு அல்லாஹுத்தாலான் அவர்கள் குர்ஆன் என்ன சொல்ல விரும்புதோ அதை அல்லாவிடமிருந்து கேட்டு பெற்றவர்கள் உமர் என்ன சொன்னாரோ அதை குரானின் வசனமாக அல்லா தலசாமி இறக்கி வைத்தார் என்று பட்டியலிட்டு காட்டுகிறார்கள் புனித ஹஜ்ஜி நிறைவு செய்து ஆஜிகள் திரும்பிக் கொண்டிருக்கிற நேரம் ஹஜ்ஜியில் மிக குறிப்பாக தவாப்பை நிறைவு செய்த பிறகு காபாவினுடைய வாசலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மக்காமை இபராகி என்று சொல்லப்படுகிற அந்த இடத்தில் அந்த இடத்திற்கு முன்பாக என்று சொல்லுவது சிறப்பு அந்த இடத்திலிருந்து சொல்லுவது போவாங்க என்று நமக்கு தெரியும் மகான் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் காபாவை கட்டுவதற்காக அந்த கண்ணின் மீது ஏறி நின்ற போது அவர்களுடைய கால் தடத்தை எல்லாம் பதியச் செய்து அந்த இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய காலடி தடம் பதிந்த அடை அடையாள சின்னமாக தலா ஆக்கி வைத்தார் ஆனால் உமர்தலாம் அவர்கள் இருப்பவர்கள் பாபாவை வளம் வந்து இருக்கிற போது மக்கா இப்ராஹிமை சுட்டி காட்டி உமர்தலான் சொல்வார்கள் யாரம்லா லவித்த மக்கா இப்ராஹிம் நீங்கள் மக்காமி இப்ராஹிம் என்கிற இந்த இடத்தை தொழுமிடமாக ஆக்கிக் கொண்டால் நன்றாக நல்லது இதை நீங்கள் மாற்றணும் இங்கு தொழுவது சிறப்பாக மாற்றப்பட வேண்டும் அவரது உமரவியல்லா அவர்கள் கொண்டு கொண்டிருந்தார்கள் அல்லது நாயன் வசூருமாக தொழுமிடமாக மாற்றினார் மக்காம இந்திராகியில் தொழுமிடமாக முசல்லமாக மாற்றப்பட்டது உமரவில்லா முத்தானா அவர்களுடைய நாவினால் அதற்கு முன்பே நன்மாராயமாக தஷாரத்தாக சொல்லப்பட்ட விஷயம் செல்ல மனைவிமார்கள் இருக்கிறார்கள் முன்மினி நம்முடைய தாய் உம்மநாத்தின் சர்வசாதாரணமாக நிலை இல்லாமல் செல்லிசல் மற்றவர்கள் வருகிற போதும் வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள் உமரவேன் செல்லிஸ்வரத்தில் சொல்வார்கள் அனைத்தல் பார்த்து உங்கள்கிட்ட வர்றவங்க எல்லாம் நல்லவங்க மட்டும் இல்லை உங்கள்கிட்ட நல்லவங்களும் வர்றாங்க கெட்டவங்களும் வர்றாங்க நல்லவனும் வர்றாங்க கெட்டவனும் வர்றாங்க எனவே சலோ அமர்த்த உம்மஹாசல் முக்மினி சொல்லுங்க உங்களுடைய மனைவிமார்கள் இப்படி ஹிஜாப் இல்லாம அந்நி ஆண்களுக்கு முன்னால் வந்துட்டு போறதெல்லாம் அவ்வளோ நல்லதா தெரியல ஏன்னா கெட்டவனும் வர்றான் அவனுடைய அவனுடைய எண்ணங்கள் என்னென்னலாமோ இருக்கும் எனவே இது நல்லதா தெரியல எனவே நீங்கள் ஹிஜாபை போட்டுக்க சொல்ல கொடுக்க கூடாதா சொல்லக்கூடாதா உங்களுடைய மனைவிமார்களை ஹிஜாபு போட சொல்லக்கூடாதா என்று அழுத்து உணர்வு எல்லாம் அவர்களை தமிழில் ஆயிரம் சூருவாகி செல்லவாக்கிடத்தை தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருந்தார்கள் அல்லாத நிஷான கொடுத்தாதா ஹிஜாபினுடைய ஆயத்தை இறக்கி வைத்தார் அப்துல்லாஹி உபயோகம் செல்லும் முனாபிக்களுடைய தலைவர் செல்லவாலயத்தில் அவர்களோடு நானும் முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தை குளிர்கொண்டக்கூடிய அத்தனை வேலையையும் செய்தவர் செல்ல செல்லும் அவர்களையே கொலை செய்ய துணிந்தவன் இஸ்லாத்தை அழிப்பதற்கு கூட இருந்து கொண்டே புலிபறித்தவன் அந்த புலிபறித்த கூட்டத்திற்கு தலைவனாக இருந்தவன் அப்துல்லாமின் உயர் சொல்லுவது அவர் இறந்து போனார் அவருடைய ஜனாதா மசித நிறைவேற்றும் வருகிறது அபிநாயகன் செல்லுவதை தொலை வைப்பதற்காக போறாங்க தான் நான் தொலை வைக்க போறேன் என்று செல்லும் தொலை வைக்க போறாங்க

நதிகளாரை கொலை செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு மோசமாக அப்துல்லாத் தொகுதியை சொல்லுல் இறைவன் இறந்து யாரோ வருவோ தொலை வைக்கட்டும் தாயா என்ன மாமா சொல்லுதா சொல்லி இறந்து போனார் தொலை வைக்கக்கூட வேண்டும் மாற்றுத்தருக்கில்லை ஜனாக தொலைட்டும் தப்பில்ல நீங்களும் பின்னாடி நின்னு சொல்லுவோங்க தப்பில்ல ஆனால் நீங்கள் முன்னின்று தொலை வைக்கக்கூடாது நீங்கள் முன்னின்று தொலை வைத்தால் அவனுக்கு அது மரியாதையாக பாரும்

நீங்கள் இவனுக்காக இந்த இந்தியனுக்காக நீங்கள் செய்தாலும் பாவ மன்னிப்பு கேட்டாலும் பாவ மன்னிப்பு கேட்காமல் போனாலும் நீங்கள் எழுபது தடவை இவனுக்காக பாவ மன்னிப்பு கேட்டாலும் தலை அனுசரல்ல அல்லா இந்த அயோக்கியனை மன்னிக்க மாட்டான் அவனுக்கு கொடுத்து தண்டனையை கொடுத்தே தீருவேன் அயோக்கிய அவ்வளவு அயோக்கியம் அல்லாஹ் என்று அல்லாத சொன்னான் ஆயத்தை இறங்கிடுச்சு ஆயத்தை இறங்கின பிறகு செம்மணி நாயகம் செல்லவராக செல்வர்கள் சொன்னார்கள் அல்ல என்ன சொல்லியிருக்கா எழுபது தடவை சீஃபார் கேட்டாலும் மன்னிக்க மாட்டேன் சொன்னான் ஒரு வேலை எழுபத்தோரு தடவை கேட்டா பண்ணிக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா எழுபது தடவை கேட்டா மன்னிக்க மாட்டேன் சொல்லியிருக்கா எழுபதை விட அதிகமாக கேட்டால் அல்ல மன்னிக்க கூடும் என்றால் அவன் மன்னிக்கப்படுவதற்கு காரணமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி செல்லவாகனவே செல்வர்கள் போய் அச்சவாகன உதவிகன செலவுட்டு ஜனாதா தொலை வைத்தார்கள் தொலை வைச்சு முடிஞ்சிருச்சு அடக்கம் பண்ணி முடிஞ்சாச்சு அல்லாஹ்ல ஜானகத்தால சூரத்து அவனுடைய எண்பத்தி நான்காவது திருவசனத்தை இறக்குகிறார் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும் ஒலா துசல்லி அலா அகஜின் தினகும் மாத்தா அபதா இனி இது போன்று அயோக்கியர்கள் எவன் கத்துப்போனாலோ அவனுடைய ஜனாதாரை நதியை நீங்கள் தொலை வைக்கக் கூடாது ஒலா சபும் அலா கதுரிகி அவன் அடக்கப்படுகிற தகுந்த போய் நீங்கள் நிற்கக் கூட ஜனாதவை பின்தொடர்வது நல்ல போய் அடக்கம் நிற்கிறது நல்ல அவர்களுக்காக பிரார்த்திப்பது நன்மை என்று சொல்லித் தருகிற மாற்றம் அல்லாதான் இவன் அயோக்கியன் அயோக்யன் என்பது வெளிப்படுத்தப்பட வேண்டும் அயோக்கியம் என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் எனவே இந்த அயோக்கியர்களாக முனாபிகினுடைய தலைவினுகாக வலாத்து சர்பி அலாஹு மின்ஹும் மா த நடந்தத நடந்து போகட்டும் நீ ஒரு அயோக்கியன் செத்து போகிற போது அவருடைய ஜனாதாவை நீங்கள் தரவைக்க கூடாது வலாத்து தம அலா கबरी அவருடைய कब्रில் போய் நீங்கள் நிற்றக்கூடாது என்று அல்லாஹ் சுபானஹு வ தஆலா உமர் ரழியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்களோ அதற்கு தோடுவாக அல்லாஹ்வும் ஆயத்தை அறிக்கும்படிச் சொன்னார் மதீருடைய போர்ங்களும் நடந்து முடிஞ்சது பதருடைய போர்க்களத்தில் எழுதது கைதி விலை பிடிபெற்றிருக்கிறார் எழுதது கைதி வில பிடிபெற்று செல்லல்லா வச்சிருக்கிறார் எப்படி ரங்கலாளி செல்லலாளே செல்லம் செய்தன அவபக்க சித்தி உமரகு அல்லாவுத்தாரானும் அறிவதி இல்லாதரும் போன்று பெரு சஹா பாக்குவது மஷ்வரா செய்கிறார் ஆலோசனை செய்கிறார் பதனுடைய போர் கைதி வென்றிருக்கிறார் இந்த கைனி வில நம்ம என்ன செய்கிறது செய்தன அவபக்க சித்திகள் எல்லா வித்தாருன்னு சொல்கிறாரு வேற சொல்லல்லா செல்லலா ஆளே செல்லம் வேற யாரும் இல்ல ஏதாவது ஒரு விதத்தில் எங்க சச்சா எங்க பெரித்தா அவங்க பெரித்தா அவங்க அப்பா இப்படிதான் எல்லாமே எல்லாம் ஒரு குடும்பத்துல உள்ளவங்கதான் மக்களால இருந்து வந்தவங்களாம் நாம தான் பிறந்தோம் அங்கதான் இருந்தோம் நம்மள ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உறவினர் தான் இந்த எழுபது பேரும் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய இஸ்லாமிய சொன்னவர்களுக்கு உறவினராகத்தான் இருப்பாங்க ஏதோ தெரியாம வந்துட்டாங்க வந்து பட வேண்டியதும் பட்டுட்டாங்க பதில்ல எவ்வளவு பெரிய கேவலம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு பதில்ல எந்த அளவுக்கு அவங்க தோத்து போனாங்க அல்லாவுடைய சக்தியை அல்லாவுடைய விஷயத்த அவங்க உணர்ந்துட்டாங்க இப்ப போய் நாம இவங்களை இன்னும் கொடுமைப்படுத்த வேண்டிய அல்லது அவங்களை தொலைக்க வேண்டிய அவசியம் இல்லை இப்போதைக்கு இவங்கள்ட்ட நம்ம ஏதாவது தொகை வாங்கிக்கிட்டு இவங்களை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படி செய்ய சொன்னாங்க சொல்லலா அல்லது உமரவிட்டு ஐடியா கேட்கிறாங்க இந்த பதில் பெளை என்ன பண்ணலாம் உமரவி நான் அவங்க சிந்திக்கிறது எல்லாத்தால் சொல்ற கருத்துக்கு மாறுபடுறேன் நான் அந்த கருத்தை ஏத்துக்கல இன்னும் ஏத்துக்காது மட்டுமல்ல அவங்க சிந்திக்கிற என்ன சொன்னாங்க நம்ம சொந்தத்துல உள்ளவங்க தான் இருப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல நான் சொல்றேன் ஏன் சொந்தக்காரன் அதுல இருந்தா அவனை நான் தான் உழணும் உங்க சொந்தக்காரன் அதுல இருந்தா அவரை நீங்க தான் உழரும் ஒவ்வொருவரும் மார்க்கம் என்று வந்தால் கலிமா என்று வந்தால் இஸ்லாம் என்று வந்தால் இஸ்லாத்தை பொறுத்தவரை இஸ்லாத்துக்கு எதிரியாக என் குடும்பத்தில் ஒருவன் நின்றாலும் அவன் எதிரி எதிரிதான் தான் நான் குடும்ப நண்பனாக குடும்ப உறவாக பார்க்கக்கூடாது அவன் இஸ்லாத்துக்கு எதிரான ஒரே கண்ணோட்டம் தான் அவன் இஸ்லாத்துக்கு எதிரானவன் நான் அல்லாவிடத்தை அல்லாவனுடைய மார்க்கத்தை இயக்கிக்கக்கூடியவனாக என்பதை நேசிக்க கூடியவன் என்பதை நான் என் உறவினரை என் கையாலையே நீட்ட வேண்டும் அதுதான் சரியான தண்டனை அப்பதான் இனி ஒருவனுக்கு இந்த தைரியம் வராது நம்ம தாக்கணும் நம்ம மேல கை வைக்கணும் என்கிற தைரியம் இனி ஒருவனுக்கு வராது எனவே இவர்களில் யார் யார் யாருடைய உறவினர்களாக இருக்கிறார்களோ இஸ்லாமியர்களில் அவர்களை கொண்டே இவர்கள் அழிக்கப்பட வேண்டும் இவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் காரணம் இவர்கள் நம்மை எதிர்த்து வந்தவர்கள் என்று அவங்களுக்கு உமர் சொன்னார் அவர் சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு அவரை அந்த விஷயத்தை ஏற்று கைதிகளை பிணை கைதிகள் அவங்களுடைய பணத்தை கொடுத்து அவங்க ரிலீஸ் ஆகலாம் சில பேருக்கு அவர்கள் கல்வி கற்றுக் கொடுக்க சொன்னாங்க அரபினுடைய லாங்குவேஜ் தெரியாத இஸ்லேல்களுக்கு லாங்குவேஜ கற்றுக் கொடுத்துட்டு அவங்க அதன் மூலமாக ரிலீஸ் இப்படியெல்லாம் செல்லீஸ் பண்ணாங்க அல்லாத நிஷானது சோரா அறுபத்தி ஏழாவது அறவு பூமியில் குழப்பத்தை விளைவிக்கிற இந்த மோசமானவர்களை கல்விகளாக பிடித்து வைத்துக் கொள்வது ஒரு நதிக்கு அரகல்ல நீ அப்படி செஞ்சிருக்க கூடாது நீ அப்படி செஞ்சிருக்க கூடாது என்ன செய்யணும் துரிதோன அரவ துன்யா ஒல்லாம எரிதல் ஆகிறா உலகத்தை நீங்க விரும்புறீங்க அல்ல மருமையை விரும்புறா மறுமையை யோசிங்க ஒல்லாம அதிசன் ஆக்கி அவர்கள் சொல்லப்பட்டிருக்க வேண்டியவர்கள் அவர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்க வேண்டியவர்கள் அல்ல அவர்களுக்கு திணை தொகையை வாங்கிக் கொண்டு அவர்களை விடுவித்திருக்க கூடாது என்று அல்லா தல சாணகத்தாரா அதற்கு வருவதாகத்தானுடைய வார்த்தைக்கு போதுவாக அல்லா தல சாணகத்தால குரானுடைய வசனத்தை இறக்கி வைக்கிறார் நம்மை போன்ற சாதாரணமானவர் அல்ல உமர் உமர் என்று நான் பெயர் வைத்து வைத்தால் நானும் அவரும் ஒன்னாயிர முடியாது அந்த உமரலி அல்லாஹாலா அவர்கள் அவர்களுடைய நாவில் ஹக் இருந்தது சத்தியம் இருந்தது அது இருந்தது நேர்மை இருந்தது உண்மை இருந்தது ஏதாவது ஒண்ணுக்கு கூட வக்கில்லாதவர்கள் உமர் என்கிற பெயரை வைத்துக் கொண்டு நானும் உமர்ந்து சொல்லக்கூடாது அந்த உமரதி அல்லாஹு அவர்களை மறந்துவிட்டு மார்க்கத்தை நினைச்சு பார்க்க முடியாது அந்த உமரதி அவர்கள் மூலமாகத்தான் மார்க்கத்திற்கு சாதகமான இஸ்லாத்திற்கு சாதகமான நமக்குள் ஒற்றுமையை கொடுவதற்கு சாதகமான பல விஷயங்களும் மார்க்கத்திற்கு அடையாளமிட்டு காட்டப்பட்டது அது ஒன்றுதான் இஜிரத்தும் கிஜிரியும் இந்த எதிரி என்கிற புத்தாண்டு செய்துதான் அவர்கள் எல்லாம் அவர்களுடைய வழிகாட்டுதலின் படி நமக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரும் வரம் அல்லாத பிறக்கிற புத்தாண்டை இஸ்லாமியர்களுக்கு சாதகமானதாக முஸ்லீம்களுக்கு சாதகமானதாக முஸ்லீம்கள் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு காரணமான புத்தாண்டாக அம்மா கிழங்குமான இக்காலங்களில் நமக்கு ஏற்படுகிற எல்லா விதமான சிரமங்கள் கஷ்டங்கள் பலாக சீபத்துகள் அனைத்திற்கும் அல்லாத أليقطثر منوارراها فخض الظ من الحلت للنا بال